தருவக்கா வந்து டெப்பு தருவக்காக வந்து அந்த ஸ்லிம் கவுன் அடிச்சு தரடா.
புடி வெயிட்ட பார்த்தீங்க ஸ்லிம் கவுன். அவ இது என்ன சொன்னா துபாய் கவுனா?
துபாய் கவுனா?
ஓ, துபாய் அடிச்சு போடுங்க.
உண்மைக்குமே வந்து இந்த மூன்று ஷர்ட்டுமே வந்து நல்ல வடிவாக இருக்கும். அதுலேயும் வந்து இந்த ஷர்ட் வந்து அவருக்கு பழைய ஞாபகங்களை ஏற்படுத்துதாம் இந்த ஷர்ட் துணி. ஸோ இந்த மூன்று ஷர்ட் துணியிலேயும் வந்து மாடல் ஷர்ட் தைக்க போகிறோம். ஸோ மாடல் ஷர்ட் மட்டும் இல்லை, அவருக்கு வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்களானே. அப்போ அவங்களுக்கு வந்து மூன்று ஷர்ட் வந்து தைக்கணும். அதாவது வந்து மூன்று புல்கை ஷர்ட், அதுவும் வந்து மாடல் ஷர்ட்டாக தைக்கணும். டபுள் பாக்கெட் எல்லாம் வச்சு வந்து ரெண்டு வேலையாளிகள். ஒன்று வந்து எங்களுடைய பொன்மலர் சிங்கம், பெண் சிங்கம் அணு வந்து தைக்கிறா. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய நண்பன் தர்சன் ஒரு பக்கம் இருந்து தச்சு. அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறத மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை திட்டம் தான் நடந்து கொண்டிருக்குது. திரும்ப அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளே தான் நிற்கிறோம். ஸோ வேலை திட்டம் தடபுடலாக நடந்து கொண்டிருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு வேலையாளிகள். ஒன்று வந்து எங்களுடைய பொன்மலர் சிங்கம், பெண் சிங்கம் அணு வந்து தைக்கிறா. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய நண்பன் தர்சன் ஒரு பக்கம் இருந்து தைச்சு கொண்டிருக்கிறார். அப்போ நான் என்ன சால்வையிலோட நிற்கிறேன் மாதிரி நினைக்க போகிறீங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்களானே. அப்போ அவங்களுக்கு வந்து மூன்று ஷர்ட் வந்து தைக்கணும். அதாவது வந்து மூன்று புல்கை ஷர்ட், அதுவும் வந்து மாடல் ஷர்ட்டாக தைக்கணும், டபுள் பாக்கெட் எல்லாம் வச்சு. அப்போ அந்த மூன்று ஷர்ட் துணியும் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு துணி. ஸோ இந்த துணியை பார்த்து ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தார். உண்மைக்குமே வந்து அது உண்மையான கதை தான். ஸோ அதை வந்து இந்த இடத்துல கதைக்க முடியாது. ஸோ இந்த துணியை பார்த்தோன்னு உங்களுக்கு எல்லாம் என்ன என்ன ஞாபகம் வருதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அண்ணாவுக்கு வந்து இந்த துணியை பார்த்தோன்னே, அதாவது வந்து அன்றைக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன் தானே, அதாவது வந்து தீபாவளி அண்டு எனக்கு ஒரு ஷர்ட் ஒன்று தைச்சு போட்டிருந்தேன். நான் அப்போ அதை பார்த்துட்டு அண்ணாக்கும் வந்து இந்த ஷர்ட்டை பார்க்க பழைய ஞாபகங்கள் வருதுன்னு சொல்லி போட்டு இந்த துணியில் ஒரு ஷர்ட் ஒன்று தைக்க சொன்னவர். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துணியில் ஒரு ஷர்ட்டு. ஸோ அந்த ஷர்ட் துணி மட்டும்தான் அவர் செலக்ட் பண்ணவர். இது வந்து நான் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷர்ட் துணி. ஸோ இந்த மூன்று ஷர்ட் துணியிலேயும் வந்து மாடல் ஷர்ட் தைக்க போகிறோம். ஸோ மாடல் ஷர்ட் மட்டும் இல்லை, அவருக்கு ஜீன்ஸுகளும் தைக்கணும். ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷர்ட்டை வெட்டுவோம். நாளைய தினம்தான் ஜீன்ஸு வந்து 6 கலரில் ஜீன்ஸு வந்து தைக்க போகிறார்.
ஸோ 3 ஷர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மாடல் ஷர்ட்டாக தான் தைக்கிறது. ஸோ கடையில் எடுக்க போகிறோன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து 3000க்கு குறைய ஷர்ட்டு எங்கேயுமே எடுக்கலாம் இருக்குது. ஆனால் எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷர்ட்டுக்கு வந்து 2200 ரூபா தான் எடுக்கிறோம். மாடல் ஷர்ட்டாக இருக்கட்டும், வேறு என்ன ஷர்ட்டாக இருந்தால் கூட 2200 ரூபா தான் எடுக்கிறோம். அதாவது வந்து ஃபுல் ஸ்லீவ். ஸோ ஆஃப்ன்னு சொன்னால் 2000க்கும் தைக்கலாம். ஸோ 3 ஷர்ட்டும் வந்து அண்ணா வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்துன்னு சொன்னால், அதாவது நேற்றைக்கு முதல் தினம் வந்து கால் பண்ணியிருந்தவர். அப்போ அளவுகள் எல்லாம் என்ன மாதிரி எனக்கு கிடைச்ச மாதிரி நீங்கள் நினைப்பீங்கள். ஸோ அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ காலில் வந்து அண்ணாவே வந்து அளந்தளந்து காட்டினார். அதாவது வந்து டேப் வச்சிருந்தவர். அப்போ நான் சொன்னேன் இப்படி அளவுங்கன்னு சொல்ல, அப்போ அண்ணாவும் வந்து அளந்து அளந்து காட்டியிருந்தவர். அப்போ அது வந்து எனக்கு ஒரு நல்லதாக போயிட்டு. ஸோ இப்போ வந்து அண்ணாட்டையும் கைவசம் டேப் இருந்திருக்கு. அப்போ அந்த நேரம் டக்குண்டு டேப் எடுத்து நெஞ்சு சுற்று வயிற்று சுற்று அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து எடுத்து காட்டினார். அப்போ அது வந்து உண்மைக்குமே வந்து எனக்கு விளங்கிச்சு. ஸோ அதாவது வந்து எங்களுடைய முறையிலேயே வந்து அண்ணா வந்து உடனே எடுத்து காட்டினார். அப்போ எனக்கு வந்து டக்குன்னு விளங்கிச்சு. மற்றது வந்து பார்த்துன்னு சொன்னால் அண்ணா வந்து பெரிய அளவான உடம்பும் இல்லை, நல்ல ஒரு சிலிம்பிட்டான ஆள் தான். அப்போ ஷர்ட்டு நம்பி தைச்சி கொடுக்கலாம். ஸோ உடம்பான ஆட்கள்னு சொன்னால் தான் கொஞ்சம் அளவுகள் சரியான ஒரு கவனத்தில் எடுக்கணுமேன்னு சொன்னால் கொஞ்சம் பிசைச்சுன்னு சொன்னாலும் ஷர்ட்டு வந்து போட முடியாது இருக்கும். ஆனால் அண்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே உடம்பு எங்களை மாதிரி இல்லை, அவர் வந்து நல்ல ஒரு சிலிம்பிட்டானால் அப்போ அவருக்கு வந்து பயப்படாமல் நம்பி தைக்கலாம். ஓகே, அப்போ நான் இப்போ வந்து வெட்டப்போன். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஷர்ட் துணியை ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு தான் வெட்டப்போன். ஆனால் உண்மைக்குமே வந்து இந்த 3 ஷர்ட்டுமே வந்து நல்ல வடிவாக இருக்கும். அதுலேயும் வந்து இந்த ஷர்ட் வந்து அவருக்கு பழைய ஞாபகங்களை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நான் கொண்டு வந்த உடனே எனக்கு இந்த ஷர்ட் துணியில் வந்து நல்ல விருப்பம். இதில் ஒரு ஷர்ட் ஒன்று அடிக்க தான் வேணும். நானும் இந்த நான் ஷர்ட் அடிக்க தான் வேணும்டான்னு பார்க்கு வடிவாக. அணுவுக்கு என்ன ஒவ்வொரு நாளும் வந்து வந்து வேலை செய்து உழைச்சி கொண்டு போய் சேர்க்குது. இப்போ இனியானு வந்து எங்கட கையை நாட மாட்டுது. என்னன்னு உண்மைதானே? அப்படி தான் இருக்கணும். மக்களை எல்லாத்தையும் பாருங்க, என்ன மாதிரிலாம் நடக்குது, நான் செய்கிற கூத்தோட பாருங்க. அது சூடாக ரெண்டு பேச்சா கொடுங்க ஆளுக்கு, யாருக்கு தைச்சாலும் காசு கொடுக்குறதானே என்ன. இன்றைக்கு உண்மைக்குமே வந்து பின்னேரம் ஒரு படியின ஒரு ஆளை தான் வர சொல்லி இருந்தான். அதாவது வந்து புவியன் என்ற கடையில் வேலை செய்கிற ஐயோ கரண்ட் பிளாஸ்ட் லைட்டு போடுவோம்.
அப்போ புவியன் என்ற கடையில் வேலை செய்கிற தம்பி ஒரு ஆளை தான் வர சொல்லியிருந்தான். அப்போ திடீரென்று அனு சொல்லிச்சு, இன்றைக்கு சாரு அக்கா தம்பியை வச்சிருக்கிறாண்டவா, அப்போ நான் இன்றைக்கு கடைக்கு வாரேன், அவசர ஆர்டர்களை தச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இஞ்சி கதைக்காமல் கொள்ளாமல் தைக்கிறாள். அம்மா வெட்கத்தில் அவள் கண்ணம் சிவந்தது.
நல்லா
ஒரு சேர் துணியை காணையில் பாருங்க, பொக்கெட்டுகளுக்கு
கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லாட்டி கடையை இருக்கையில் வழியெல்லாம் ஓடணும். இங்கே இன்னொரு சேர் துணியில் ராகுல் வச்சிருந்தான், காணையில்.
நீ பட்டை கலர்
ஆ இங்கே இருக்கு, இங்கே இருக்கா. நல்லா இருக்குமே இந்த ஷர்ட் துணியும்.
வடிவாக இருக்கு. மற்ற பாவிக்கும் இந்த துணி
எல்லாமே பாப்கார்ன் துணி தான், நல்லா பாவிக்கும், நல்லா கழுவி பாவிக்கலாம்.
இப்போ என்ன மூச்சடாது.
மூச்சோட வைக்கண்டா அப்படி வைக்க. கரண்ட் கொஞ்சம் நேரத்துக்கு நின்றுட்டு திடீர்னு நின்றுட்டு இதே நல்லா இருக்கும்.
இதுவும் வடிவாக இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு.
வேண்டாம், சரி வேண்டாம்.
ம்
கவிலாசனைக்கு வச்சுட்டீங்களா?
கவிதாசன ஜீன்ஸ் தைச்சாச்சோ?
கொடுத்துட்டீங்களா?
இல்லை, வந்து எடுக்கல இன்னும். காசு தரேன், கொடுக்க மாட்டேன்.
சரி, அவன் முடிய பார்த்தா சரி கேட்கணும் உங்களை.
விடிய உண்மைதானே, யாராக இருந்தாலும் காசு தரேன் கொடுக்க மாட்டேன் தானே.
ம்,
நட்பு வேறு, தொழில் வேறு, உங்களுக்கு தெரியும் தானே.
அது தெரியுமா அவங்கள்ட்ட நீட்டு தெரியும்.
ரைட். ஆனால் மிஷின் நான் நிப்பாட்டுங்க வேணும், இல்லாட்டி சுற்றி விடுங்க வேணும், எரிக்க போகுது. போங்கோ சார்.
எப்போ வேணுமா?
பின்ன ரைட், கரண்ட் வந்துட்டுதா
எதுக்கு எங்களுக்கு
போகிறீங்களோ?
நான் போகல, டீச்சர்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு வர்றேன்.
அப்போ யாரோட ஓவர்?
சரியில்லை, இந்த விலையை மட்டும் முடிய கொண்டு வந்து விடுவோம் மாட்டேன்.
Right, okay. இப்போ வந்து நான் பெட்ட போன் அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் வேலை வந்து நடந்து கொண்டிருக்குது. அதுலேயும் வந்து முதல் முறையாக வந்து ஒரு பஞ்சாபி செட் ஒன்று தச்ச நாங்கள். ஸோ தச்ச நாங்கள் என்ன, அணு வந்து பஞ்சாபி செட் வந்து தச்சு கீழே போட்டிருக்கு. என்ன அனு தச்சிட்டியல? நல்லபடியாக தச்சாச்சு. இப்போ முதல் முறை பஞ்சாபி செட் தச்சபடியாக அதை வந்து ஒரு பொம்மையில போட்டு விட அப்புறம் எடுக்கட்டேன். கணக்கில் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த கதைக்கிறாரு இல்லை, பல ரெண்டு காய்ச்சி கொண்டு இருப்பாரு. இன்றைக்குப்பா ஒரு நல்ல பிள்ளைக்கு நடிக்கிறப்பா. இந்த பாருங்க என்னண்டு விளங்குற.
8 பிளேட் தானே? 8 பிளேட் தானே? 8 பிளேட் தானே?
ஓ, 8 பிளேட் வடையந்து 8 பிளேட் தானே. இந்தா பாருங்க, இதான் வந்து பஞ்சாபி. ஸோ இதுக்கு வந்து லைனிங் உள்ள வச்ச நாங்கள் இழுத்து விட்டா அந்த சுருக்குகள் இருக்காது கம்பெனிக்கு. என்ன உள்ளுக்க துணிகள் விடுறாரு. இப்போ ஷர்ட்டுகள் மாதிரி லேடி சுருக்குகள் தைக்கிறது இல்லை, உள்ளுக்கு துணி விட்டு தான் தைக்கிறது.
கூட கூட
ஆனால் ஷர்ட்டுகளுக்கு அப்படி இல்லை தானே.
அது கூட விட்டுக்கிறது
ஓ, கொஞ்சம் கூட கூட விட்டுருக்கு. இப்போ வேறு இருந்தாலும் நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இதான் வந்து பியாமா. ஸோ இப்படி வரும். அப்போ நாங்கள் வந்து பொம்மையில் போடுவோம். என்ன பொம்மையில் போட்டு வழியில் கொழுவோம். சில போல பஞ்சாபி ஓடர்கள் வரலாம் இதை பார்த்துட்டு. ஆனால் உங்களோட வேலை வந்து நல்லா நீட்டாக இருக்குது தெரியுமா?
இல்லை, உண்மையாக நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வேலை சொல்லி எதிரோடும் என்னடா எனக்கு முதலே நீங்கள் லேடிஸ் வேலை செய்கிற ஆள் இல்லை. நான் இருந்தாலும் உங்களுக்கு பிறகுதான் தையல் லேடிஸ் வேலை துவங்கிறான்.
ஏன் ஏதோ கேட்குறாள்?
என்னம்மா
எந்த மேல கேட்குது?
என்னம்மா என்னங்கோ? ஸோ இது வந்து இந்த பொம்மைக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு அளவான ஸ்லிம்பிட்டான டொப். பெரிய டொப்பும் இல்லை, சின்ன டொப்பும் இல்லை.
வடிவா இருக்கானே என்ன கலர்?
ஓ நல்லா இருக்கு டிசைன். யார் தச்சது?
நான் சொன்ன கலர் வச்சிருந்தேன்.
ஆடு போவாதாமனு பொம்மைக்கு
பெருசு போட்டு உடம்பு.
போவான்னு இருக்கு. ஏன்னா
எஸ்,
ரைட்டோ உங்களை மாதிரி இருக்கோ மேனேஜர் நான் சொல்றீங்க, உங்களை மாதிரி இருக்குன்னு பாருங்க மக்களை, அனுபவம் மாதிரி இருக்கணும். இஞ்சி
ஆக இறக்கையில் இந்த காலத்து லீக் ஆயிருமான்னு கலப்பு முடிஞ்ச.
நீங்கள் கொஞ்சம் இறக்கி போட்டு இதால் தூக்கி அடிச்சிருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லை, அது வெள்ளையிலோட கடினமாக இருக்கு.
இஞ்சால
ரெண்டு அது ஒன்று பக்கம் ஒரு பக்கம் இதாக இருக்கு.
ரைட் அப்படியே இதுவும் போடலாம் தானே.
கால் போடையில கால் போடையில கால் போடையில கால் பொம்மையில சி பியாமா இல்ல கால்.
ஏன் இது யார் கலட்டினது? என்னண்டு ஆட்டக்கால் பார் போட போடும் பார். கடைக்கு விடியல வேலை கண்டு வலிக்கிட்டு வாரது நேரம் பண்ணா புதுசு கண்டு போய் தருது. ரைட் அப்படியே பியாமாவும் இருக்குது. ஸோ அதையும் போட்டு விடுவோம். செட்டாக போட்டால் தான் படிவார். ஆனால் கால் இல்லா பொம்மை என்னட்டு பியாமா போடுறது போடுவான் ஜமால் ஜனனு. சின்ன பிள்ளையில ஒழிக்கிறதுல மாதிரி ஒழிக்கிறது ஒழிக்கிறது நானும் ஒரு உடுப்பா போட்டு கொண்டே இருக்கிறேன். ஆனால் இங்கே பாருங்க,
முடியாது.
ஒரே இருக்கு.
நிக்குமா பியாமா?
ஏன் இதானே?
இடுப்புல நிற்கும்.
ஓ இல்லை, உள்ளாவா பிடிச்சி வச்சிருக்கிறா.
கீழே காலை மடிச்சு விடுங்க. ஓ, இது இந்த டாட் இருந்தா கொஞ்சம் குத்தி விடுங்க.
என்ன டாட் குத்துறது? இப்படியோ இப்படியோ?
இடுப்பு வளைவையா இருக்கு. இருக்கு உங்கள்ட்ட.
இல்லை, கிளிப்பு இல்லை, வேண்டுவோம் அப்படி இல்லை.
கிளிப்பு வந்து கொடுத்து விட்டா தான் வடிவ சிம்பிளாக இருக்கு.
ஆ
சரி சரி சரி.
இப்போ ராசாதி கொண்டு கொள்வோட்ட பின்னடிச்சிடுவோம், பின்னடிச்சிடுவோம்.
ஒரு ராசாத்துக்கு ஒரு பின் அடிச்சுடுவோம். பின் அடிச்சுட்டா சரி. எங்கே இருக்கு பின்?
பின் இதில் ஒன்று வச்சேன் இப்போ கொண்டு வந்து
தையல் ஊசி இந்த ஊசி தான் உங்களுக்கு.
இந்த ஊசி தையல் ஊசி உள்ளுக்கு இருக்கு பாருங்க, மிஷின் இருக்குல்ல.
தையல் ஊசி பின் இல்லை.
பின் இல்லை பின்ன கிளிப்பு ஒரு பாக்ஸை வேண்டுவோம். இந்த ரெண்டு பேரும் டிக்டாக் எடுத்துக்கொண்டு அடி விட்டு இருந்தாங்க.
இந்த குத்திக்கோ.
அங்கே அதுக்குள்ளே இருக்குது தையல் ஊசி, மெல்லிய தையல் ஊசி. இது கொண்டும் இல்லையா கிடையாங்க?
இங்கே இதுக்கே இருங்க போனால்.
எந்த புல்லட்டு
இல்லையே, இங்கே இருக்காமா ராகுல் எல்லாம் பொதுக்கி வச்சிருக்க.
இங்கே இங்கே இங்கே
மெல்லிச மெல்லிச எடுக்கும்.
மெடிசன் இந்த
இப்படி குத்தி விட்டா தெரியும்.
என்ன இடுப்பு சேஃபாக இருக்கு. வடிவா இருக்கு.
உங்களை உதவி நான் செய்தது அப்படியே தையல் புரியது காமிட்டா ஒரு பெரிய உதவியாக இருக்கு. ஏன் அதில் புரியுது?
ஆ
ரைட் ரைட்டுண்ணே.
ம்
இப்போ எங்கே கொள்ளுவோம்?
முன்னுக்கு பார்க்குற மாதிரி
யாரை பார்க்குற மாதிரி
ரோட்டை பார்க்குற
இப்படி கொள்ளுவோம். ஆ
அதான் நான் காட்டி கொண்டு
அவ்வளோதான் கொண்டு காட்டுவோம். யாரை பார்க்குற மாதிரி
ரோட்டை பார்க்குறேன்.
இப்படி கொள்ளுவோம். ஆ
அதான் நான் காட்டி கொண்டு
அவ்வளோதான் கொண்டு காட்டுவோம். ஜீவானி ஜீவான வடிவம் காட்டு. ஜீவா
அக்கா மோன் நம்மளுக்கு
அப்படியே தாங்க.
வடிவா தான் கிடக்கேனே.
ம்.
கேஜிமாவும் பார்க்குது. ரைட், வடிவா தான் இருக்குது. என்ன வெள்ளை கவுன் இருக்கிறீங்க?
கொடுக்கணும்.
புது மற்றதும் கொடுக்கணுமா?
ஓ, ரெண்டும் படம் இல்லை.
ஓ, ரெண்டும் பழையதா? இங்கே வந்து ட்ரௌசர்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. அந்த அரைக்கை ஷர்ட் இருக்கா எடுக்கட்ட தர்சன்? என்ன அரைக்கை ஷர்ட் ஓட்டையும் போடுவோம். அரைக்கை ஷர்ட்டை பாருங்க. ஒரு அரைக்கை மாடல் ஷர்ட், டபுள் பாக்கெட் வச்சு. இந்த ஸோ எனக்கு இல்லை, இது ஒரு பெரிய ஒரு உடம்புக்கார ஆளுக்கு.
இதை வந்து நாங்களே பட்டன் கட்டுவோம். என்ன ராகுல், நாளைக்கு ஓட்டையை போட்டு பட்டனை கட்டுவோமே.
ம். ஓ.
அப்படியே இருக்கும்,
வடியாரு.
அப்படியே இருக்கும். ஸ்னேகா
அவனுக்கு கணக்கா இருக்கும், அவனுக்கு கணக்கா இருக்கும்.
அவனுக்கு
ரொம்ப
அவன் குழம்பு
வீரம் கட்டுதான்.
ஆள் கட்ட தானே. ஓகே, அடுத்ததாக வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஷர்ட்டுகள் வந்து டைப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ அதையுமே வந்து நாங்கள் தைச்சா பிறகு காட்டுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து பட்டனை கட்டுவோம். ஏன்னா ராகுல், பட்டனை கட்டி போட்டு தொங்க விடுவோம்.
ம்.
பட்டனை கட்டி போட்டு தொங்க விட்டால் தான் வடிவாகவும் இருக்கும், ஒரு வேலை முடிஞ்ச மாதிரியும் இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து வேலைக்காரரோட சேர்ந்து நாங்களும் பின்னேற டைமுக்கு ஒரு சிற்றுண்டி எடுத்து நாங்கள் ஸோ சோடாவோட அடித்து குடிக்க போகிறோம். உண்மைக்குமே வந்து இன்றைய கொஞ்சம் புக்கை கொஞ்சம் சரியான கூடவாக தான் இருக்குது. ஸோ அணு வந்து 2 நாளும் வரையக்க மப்பு கட்டி இருந்தது. இன்றைக்கு தான் நான் வரையக்குள்ள ஒரே இடம் வெயில். இன்றைக்கு வந்து 5 பேர் கடையில். ஸோ 6 பேர், ஏஞ்சம்மாவோட சேர்த்து 6 பேர். என்ன ஏஞ்சம்மா 6 பேரோ? ஆ,
6 பேர்.
இப்போ 5 ரூபாலாம் பண்ண ஆகும்.
ஓ. 5 ரூபா. ஓ, 5 ரூபாலாம் வாங்கினேன்.
5 ரூபாலாம் பண்ண என்ன? ம் சரி, 7 6 ரூபா கொடுப்போம். அணுவுக்கு தான் முதல் கொடுக்கணும். உண்மைக்கு அணு வந்து சரியாக கலைச்சிருப்பா. அது என்ன எங்கிட்ட இருக்கு? யார் இப்படி கட்டி தந்தது?
அந்த அவன் தான் வச்சிருந்த சோப்பில் வட்டி தரான்.
எந்த கடையில் இருக்கிறோம்?
சோனிலான் சோனிலார புதுசாக சேர்ந்துருக்கான் போல.
போன் சாப்பிடுங்க. சரி, இந்த வரும். என்ன ஏன் வாடுங்க வந்து ஜீவா கொடுங்க. ஜீவா, ஐயோ ஜீவா கொடுங்க. ஜீவா ஃபோன் பார்த்து கலைச்சிருப்பான். இந்த ஐயா ஆ ஒரு சொன்னா சார்.
எனக்கு வேணாம் ரோல்.
ஏ நீ சாப்பிடு.
எனக்கு வேணாம் ரோல்.
எனக்கு இல்லைன்னு நீ சொல்லாத, நானும் வரவும் பாதி பாதி சாப்பிடுவோம்.
சரி, எனக்கு வேணாம் ரோல்.
என்ன பண்ணுவாங்க? என்ன?
ஏ என்னண்டு
ம்.
என் பல்லுக்கு ஒதுக்கி மேந்து.
பாதி சாப்பிடும். நானும் பாதி சாப்பிடுவோம்.
நான் பாதி
வா ஏஜம்மா கொடுத்துட்டு நீ எப்போ வருவீர்கள் கடைக்கு? ஒரே ஃபயராக கிடக்கு. என்ன கடைக்கு வந்தா
இது வரமாட்டேன்.
இன்னும் வர மாட்டேங்கிறோம்.
இல்லை,
இப்படிதான் சொல்லுவீர்கள்.
வரமாட்டேன்.
அங்கே பாருங்க பொம்மைக்கு ஜீவா முடியெல்லாம் போட்டோம்
ஹீரோயின்.
ஹீரோயினி ஆகிக்கிறாரு ஜீவா. அந்த வருங்காலம் இந்தா என்ன அதான் என்ன இவ்வளோ அதிகமாக நடக்கிறது.
பாஞ்சு நம்பி வந்து போவான்.
குடிங்க முடியும். இந்த கலர் ரைட் மட்டும் வந்து இந்த நீட்டாக அடிச்சா கூட ரோல் சாப்பிட்றத விட சோறு அடிக்க தான் இல்லை. தீபா இல்லை தான் நாங்கள் வேண்டைங்க. தீபா நாங்கள் கவனிக்கல.
நீ சைக்கிள் எடுத்துக்கொண்டு போனோம் அம்மா.
ம் ஒரு நான் ரோலுக்கு விட்டோன்னு வந்துட்டான் திருப்பி கேட்டுட்டு என்ன ஜீவா? ம்
அப்படி பொம்மை வழியாக இருக்கு. அந்த காலோட போகிறேன்.
ம் ஜீன்ஸ் அமௌண்ட் அப்படி ஷர்ட் தச்சு ஒன்று போட்டுருவோம்.
எனக்கு நடுவாக்கம். ம், வழியாக இருக்கும். அது ஜீன்ஸை தச்சு போட்டு அவன் இந்த கருணாசன் ஜீன்ஸ் இருக்கு மச்சான். அந்த பக்கம் ஒரு வழியாக இருக்கும். துணி எடுத்துட்டீங்களா? துணி எடுங்க, துணி எடு, துணி எடுங்க.
என்ன துணி? என்ன துணி? லைனிங் துணி எடுத்தாச்சு. சரி நம்ம சோடா கொடுங்க. இதே கொஞ்சம் உள்ள கொடுக்கட்டா உன்னை குடிக்க சரி இடத்துல கொடுக்கட்டா. என்ன துணி? லைனிங் துணி ஒன்று தான் எடுத்தேன் நான்.
ஜீன்ஸ் கேட்க பண்ணீங்க.
ஏன்னு சொல்லி அது நம்பரை காணல, தான் எடுக்கணும்னு மறந்து போட்டேன். நாளைக்கு தான் அவற்றை வெளிநாட்டுக்கார்ட்ட ஜீன்ஸ் எல்லாம் வெட்டணும். ஆர்டர் பண்ணிவிட அப்படி 3 நாளைக்கு வந்துடும். ஸோ சனி ஞாயிறுக்குள்ளே வராது, அதுக்கு மேலே ஆர்டர் பண்ணணும். இல்லாட்டி சனி ஞாயிறு கழிச்சு தான் ஆர்டர் பண்ணணும். எப்படி ஓகேன்னு
அந்த சாரி மட்டும் சட்டை வைக்கணும்.
அச்சோ அது கடுமாடா. வெயிட் துணியை தூக்கி வச்சிருக்கவே வெயிட்டாக கிடக்கு.
துபாய் சட்டியா?
இதை போட்டு கொண்டு ஆள் இருந்தால் அப்படியும் நல்ல ஒரு வருத்தம் தான் வரும். இங்கே வெயிட்டு கனடா எங்கே வந்தாங்க?
கனடாலேருந்து வந்தோம். ம், கனடாவை சாரி, லண்டன் ஆகும்.
ஆ டிஷர்ட் தைக்கிறதுக்கு மாட்டேன்.
London, Canada.
Canada Canada ஸ்வீடியன் போனாங்க அவங்க.
ஓ, கனடா, கனடா. ஓ, ஆனால் இது வந்து டிஷர்ட் வரல, குளிருக்கு போடலாம். ஃபுல் கை டிஷர்ட் வந்துச்சு.
ஓ ம்
அது இதில் ஃப்ரண்ட் பேஜ் ஆள் தெரியல. ஆனால் ஷாரு அக்கா வந்து டெப்பு ஷாரு வந்து அந்த சிலிம் கவுன் அடிச்சு தரட்டா.
புடிங்க இருக்கா புடிங்க. ஸ்லிம் கவுன் அவ இது என்ன சொன்னான்னா துபாய் கவுனா?
ம். துபாய் கவுனா அடியா?
ஓ, துபாய் கவுன் எனக்கு தச்சு வரீங்களா தான் கேட்டவா.
அவ துபாய் கவுன் வச்சிருக்கிறா கணக்க கடல் மீன் மாதிரி.
ம்.
இதே வந்து நாங்கள் தைச்சிட்டு பொம்மையை போட்டு விடுவோம்.
ஓ, பொம்மைக்கு போடுவோம் தானே.
என்ன என்ன தைச்சி தட்டா மோளை வேண்டாம்.
அப்போ நீங்கள் பார்க்கலாம். அப்படியே.
ம்.
ஆமாம், நீங்கள் தைங்கோ. உங்களோட தையலில் தான் பற்றி இப்போ ஊருலா கதைக்கணுமே. அப்போ நீங்களே தைக்குங்கோ. ஏன் மற்ற சோடாயம் எடுக்கிறீங்க?
மறந்து போட்டேன் ராகுல்லையே.
சரி, ஓகே. அப்போ நாங்களும் வந்து நீ அணுவும் வந்து வீட்டை போக வேண்டிய டைம் வந்துச்சு. ஸோ அதாவது வந்து கொக்குண்டப்பா அங்கே நித்திரையால் எழும்புறதுக்கு முதல் அணுவை வர சொன்னது.
வேலையை போகணும். புல்லு
இப்போ நேரம் வந்து சரியாக 7 மணி ஆகுது உங்களுக்கு என்ன.
ஓ, நான் வேலையை போகணும் போட்டேன்.
அப்போ இந்த வெள்ளை சட்டியை தச்சு போட்டு கொஞ்சம் அணுவும் வந்து வீட்டை போகணும். அப்போ நாங்கள் இனி அணு போன அப்புறம் எங்களுக்கு வேலை நாங்கள் செய்து போட்டு ஒரு 9 மணி போல கடை பூட்டுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். வீடியோ முடிச்சு போட்டு அப்பா சூடாக குடிச்சது ஒரு ஒரு வருது. வீடியோ முடிச்சு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஓல்ட்ரேஷன் வேலைகள் எல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து நான் தான் செய்யணும். ஸோ நாளைக்கு வந்து மிஷின் என் கைக்கு வராது. ஸோ 2 மிஷின் தானே இருக்குது. உண்மைக்குமே வந்து 3 மிஷின் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு உதவியாக இருக்கும். ஸோ 2 பேர் தைச்சாலும் அந்த நார்மலாக ஓல்ட்ரேஷன் வேலை கவுனுகள் எல்லாத்தையுமே வந்து இன்னும் ஒரு மிஷின் இருந்தால் அதில் தைச்சு கொள்ளலாம். பார்ப்போம், கூடிய சீக்கிரம் இன்னொரு மிஷினும் வந்து எடுக்கணும். ஏன்னா 2 மிஷினை வச்சு சமாளிக்க இயலாது. மற்றது வேலையும் வந்து இப்போ நல்ல மாதிரிக்கு வர்றபடியாக கட்டாயம் 3 மிஷின் இருந்தால் தான் சமாளிக்கலாம். ஏன்னு சொன்னால் இப்போ ஓல்ட்ரேஷன் வேலையை வந்து கட்டாயம் வந்து விடக்கூடாது. ஸோ ஓல்ட்ரேஷன் வேலையால் தான் மற்ற வேலைகளும் தேடி வாரது. ஸோ ஓல்ட்ரேஷன் வேலை தானே என்று போட்டு சில பேர் வந்து விடுறது எடுக்காமல். ஆனால் நான் அப்படி இல்லை, ஓல்ட்ரேஷன் வேலையை தான் மெயினாக வந்து எடுக்கிறது. ஸோ சின்ன சின்ன வேலை சொல்லுங்களேன், சின்ன சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்கணுன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறது. கட்டாயம் அந்த வகையில் நான் தெளிவாக இருக்கிறேன். ஸோ ஓல்ட்ரேஷன் வேலை எல்லாத்தையுமே வந்து செய்கிறேன் நான். ஸோ உடனே கொடுக்காட்டியும் எடுத்து வச்சு போட்டு நாளைக்கு வாங்க பின்னேரம் வாங்கன்னு சொல்லி போட்டு தைச்சு கொடுக்குறது ஒரு நேரத்தை பொறுத்து. ஸோ மிஷின் என்ற கையை கிடைக்கும் போது தைச்சு கொடுக்குறது, மிஷின் கிடைக்காட்டி பிறகு வேற சொல்கிறது. பெரும்பாலும் வந்து நான் உடனே உடனே தான் தைச்சு கொடுக்குறது. இப்போ வேலை கொஞ்சம் கூடுன்றபடியாக அணுவும் தைக்கிது, தரிசனம் தைக்கிறபடியாக எனக்கு மிஷின் இல்லாத பட்சத்தில் ஆட்கள் எல்லாரையும் கொஞ்சம் லேட்டாக வேற சொல்லியிருக்கேன். ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.